வணக்கம் என்னுடைய அன்பான Meenava Sonthangalukku. கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வந்து நம்ம தொழில் பார்த்தா நம்மளுடைய நிலைமை வந்து இதுதான் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், வலையெல்லாம் எத்தனை வெட்டு கிடக்குன்னு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட 1-2 வெட்டு இல்லை, ஒரு 10 வெட்டுக்கிட்ட வலையை வெட்டி போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம கண்ட்ரியாக இருந்தால் அதை பார்த்து கவனமாக அதை போவாங்க, வலை கட்டாயிரும் கொள்றேன்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து அந்த மைண்டெல்லாம் பண்ணுறதே கிடையாது. அவங்க பாட்டுக்கு ஸ்பீடாக போகிறது, ஸ்பீடாக வாரது. 1-2 வெட்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, 10ம் கூட கிடக்கும் வெட்டு. இது இன்னும் இருந்து நம்ம கெட்டணும். இந்த கார்க்கு போயா பாருங்கள், இந்த போயா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான போயா. இந்த போயாவே எவ்வளோ துண்டாக வெட்டி போட்டுருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு வந்து அவங்க ஸ்பீடாக போகிறாங்க. நம்மளை வந்து அவங்க மைண்டே பண்ணுறது கிடையாது. இனி இது வந்து காலையில் தொடங்குற வேலை இன்னும் சாயங்காலம் ஆகும். இதை குறுக்கு வலிக்கு இருந்து கெட்டணும். வலையில் இன்றைக்கி சுத்தமாக மீனும் படலை. அது ஒரு வருத்தம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது அது வந்து எரிச்சலையும் வேதனையும் உண்டாக்குது. குறுக்கெல்லாம் வலிச்சிருந்து இருந்து கட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ண, இதான் நம்ம தலைவீதி, இதான் நம்ம தலையெழுத்து. உழைக்க வரவனுக்கு இதான் பிரச்சனை. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.